இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டாக சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் டூ டேஸாக சோஷியல் மீடியாவோட ஒரு வைரல் பர்சன் தான் இன்னைக்கு என் கூட இருக்காங்க.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா ரோஜா ரோஜா
Roja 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 Roja.
As if now Sathyan சாரை பற்றி தெரியும்னா இந்த சாங் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு கேப் இருந்தது இல்லையா? ஸோ அந்த கேப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் கேப்பாகவே பார்க்கல.
Okay.
That is the process. நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நேற்று வந்து ஒரு கேப்பு தானே, yesterday is a gap.
ம்.
So அந்த அது வந்து டே டு டே லைஃப். நான் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன், சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஓ.
மியூசிக் கம்போஸ் பண்ணுவேன், எல்லா ஷோஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஃப்யூச்சரிஸ்டிக்காக ஷோஸை பிளான் பண்ணுறதுக்கு, இதெல்லாமே நான் டெய்லி டெய்லி பண்ணிகிட்டே இருப்பேன்.
ம். ம்.
அந்த டேர்னிங் பாயிண்ட் லைஃப்பில் இன்றைக்கி வந்துருமா நாளைக்கு வந்துருமான்னு பார்த்துட்டே இருக்க முடியாது. நம்ம ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருக்கணும், எதில் வரும்னு தெரியாது.
ம்.
So the gap is not to be consider as a gap, it's a process of life span, you know.
ம். Okay.
அங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். அதை கேப்புன்னு சொல்ல முடியாது.
ஓகே. Sathyan sir first எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணார் இது?
ஆன் ஸ்டேஜ் ரோட்லேருந்து கச்சேரி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
கச்சேரி மேடையில் இருக்கிறத, மேடையில் அவங்க பாடுறத.
ம்.
ஸோ அந்த ஸ்டேஜ் நமக்கு கிடச்சா நம்மளால் பாட முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே கொண்டு வந்திருக்கு. அக்கார்டிங் டு மீ நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு என் குழந்தைக்கு மியூசிக் கிளாஸ் சேர்த்து விடணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மியூசிக் கிளாஸ் சேர்த்து விடணும், எந்த டீச்சர் கிடைப்பாங்க, யார் நல்லா சொல்லித் தருவாங்க அப்படிலாம் கேட்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து.
ஓகே.
அந்த யார்கிட்டயாவது மியூசிக் சேர்த்து விடுங்க, ஏதாச்சும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிட்டோம், ஏதாவது பாட்டு ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டோம். ஏன்னா அவங்களுக்கு உள்ள இன் பர்த் அந்த மியூசிக் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு நாள் வெளியே வரதுக்கு துடிக்கும், அதால் உள்ளே இருக்கவே முடியாது டெஃபினட்டாக.
ம்.
ஸோ அது ஏதோ ஒரு மியூசிக் சோர்ஸை நீங்கள் கற்றுட்டு இருக்கும்போது அதை பிடிச்சி ஏறி வந்துடும். That is the practice. So எனக்குள்ள இந்த அந்த மியூசிக் தேர்ஸ்ட் வந்து எனக்குள்ள அது இருந்திருக்குங்கிறத நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா.
ம். ம். ஓ. ம்.
எங்கள் அம்மாவோட பாட்டு, எங்கள் அம்மா பாடுவாங்க தன்னை மறந்து கோயில்களில் வந்து அப்படியே ஒரு நேச்சுரலான சிங்கர் அவங்க.
ஓ. ஆ. ஒரு டிவைன்ல கலந்துட்டா பாடுவாங்கல்ல.
ஆமாம், அந்த மாதிரி அப்படி பாடிட்டு இருக்கும்போது அந்த பாட்டை நான் கேட்டு கேட்டு சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எந்த நேரமும் பாடிக்கிட்டே இருப்பாங்க எங்கள் அம்மா.
ஆ. ஓ. ஆ.
என்ன நான் அவங்கள மாதிரி தான், ஸோ நானும் பாடிக்கிட்டே இருப்பேன்.
Okay okay okay. ஆ.
ஸோ அதுதான் வந்து மேபி எனக்கு உள்ள இந்த மியூசிக்கை வெளியில் கொண்டு வந்ததுங்கிறது மேபி அதான் உண்மை. அவங்க தான் ஆங்கர் வெளியே கொண்டு வந்து ஸோ மியூசிக்னு ஒன்று இருக்குது அப்படின்னு எனக்கு காட்டினாங்க.
ம். ம். ம்.
அண்ட் அது மூலமாக ரோட்டில் கச்சேரி நடக்கும், அதை பார்ப்பேன். அண்டு நிறையா அப்படியே அந்த மாதிரி பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எனக்கு பாடணும்னு ஒரு ஆசை வந்தது. So that is the என்ன சொல்கிறது, pulling factor.
ம். Okay.
To be honest, இப்போ தான் வந்து நமக்கு வந்து நிறையா மீடியா, சோஷியல் மீடியா இருக்குது. இந்த நெப்போட்டிசம்ங்கிற வேர்டே நான் எப்போ தான் கேள்விப்படுறேன்.
ஓகே. ஆ.
ஸோ இப்படி ஒரு வேர்டு இருக்குது, இப்படி ஒரு டேர்ம் இருக்குது, இப்படி ஒரு சில விஷயம் நடக்குதுங்கிறத எனக்கு தெரியவே தெரியாது. நான் அதை சின்ன வயசுலேருந்து அனுபவிக்கலை. என்னோடய ஃபோக்கஸ்லாம் பாடணும் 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 பாடணும்.
ஓ.
சரி பாடுவேன், ட்ராக் பாடுவேன், ட்ராக் ஓகே ஆகாது, வேறு மாதிரி போயிடும். ஓகே, அடுத்து இன்னொரு பாட்டுக்கு அலைவேன், பாடுவேன், ட்ராக் பாடுவேன், அதுவும் ஓகே ஆகாது, that's okay, இன்னொரு பாட்டு.
ம்.
ஸோ இந்த பாட்டு ஓகே ஆகிடும், இந்த பாட்டு ஓகே ஆகிடும்னு ஒரு எதிர்பார்ப்பு போய் நான் பாடிட்டே இருப்பேன். நான் அவ்வளோதான், பாடணும், ஓகே.
ம்.
அது அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஓகே ஆகலன்னு that's okay, நாளைக்கு வேறு பாட்டு பாடுவோம், அது ஓகே ஆகிடும். அந்த மாதிரி தாட் தான் எனக்கு டெவலப் ஆகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா தான் சில விஷயங்கள்லாம் புரியும், சுற்றி நடக்கிற பாலிடிக்ஸ் தெரிய ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
என்னதான் சிலர் வந்து இல்லைன்னு சொன்னாலும் சில விஷயம் இருக்குது.
ஓகே. ஆ.
அதெல்லாம் போக போக தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அண்டு I think அதை எனக்கு டிஸ்டர்ப் பண்ணல. Because நமக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம், அதை பற்றி வரி பண்ணுறவங்களுக்கு தான் வந்து அதை பற்றி வரி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஏன்னா அது தேவையில்லை. எல்லாமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் காத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
பட் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிறீங்க, you focus on your passion அப்படிங்கிறது என்னோட கருத்து.
okay.
நான் அதை ஃபாலோ பண்ணினேன். ஸோ I'm okay, I'm எனக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணலை. மறைமுகமாக ட்ரை பண்ணாலும் கூட அதை நான் கன்சிடர் பண்ணாததுனால என் என் டேலண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணேன்.
ஓகே. ஆனா ஒரு ஒரு ஏதோ ஒரு பாயிண்ட் இருந்ததுல உங்களை வந்து புல் டவுன் பண்றதுக்கு சம்ஹவ்.
அது என்ன, அது நான் சொல்கிறேன், இது அது இருந்துன்னு தான் இருக்கும் சம்டைம்ஸ்.
ம்.
பட் என்ன அது பெருசாக பாதிக்கலைன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஓ.
பட் நான் பார்த்தேன் சிலருக்கு அது பாதிக்க பாதிப்பு கொடுத்ததை நான் பார்த்தேன்.
ம்.
அப்போ எனக்கு கோவம் வந்தது. அந்த கொஸ்டின்லாம் நான் ரைஸ் பண்ணேன். அதெல்லாம் நான் பார்க்காமலாம் நான் இந்த பேச்சும் பேசலை. சும்மா யாரையும் டார்கெட் பண்ணி நான் வந்து பேச மாட்டேன்.
Yes.
ஏன்னா நானும் நார்மல் சமூகத்தில் வாழ்கிற ஒருத்தன் தான். எனக்கு எல்லாரும் வேணும்னு நினச்சி எல்லாரும் லவ்வபுளாக இருந்து பழகுற ஆள் தான் நான். ஸோ யாருமே எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனால் இது நடக்கக்கூடாது சில விஷயங்கள் அப்படிங்கிறதுல நான் கவனமாக இருக்கேன்.
ம். But somehow two hundred plus songs யாருக்கும் அவ்வளோ பெருசா இது தெரியல அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க பாடின பாட்டுலேயே ரொம்ப ஃபேமஸான சாங்ஸ் அதெல்லாம் இதெல்லாம் நான் பாடினே தெரியாதுங்க இவங்களுக்குலாம். அந்த மாதிரியான சாங்ஸ்லாம் இருக்குல்ல, ஒரு மேஷப் மாதிரி you can sing a song, ஒரு அஞ்சு சாங். யா. ஆனா அது
கலக்க போவது யாரு நீதான், நிலைக்க போவது யாரு நீதான், கனவிலே கனவிலே பல நாள் கண்டது, உயிரின் மேலொரு உயிர் வந்து கலந்தால் இதயம் இருப்பது விண்வெளிதானோ. இன்னைக்கு காதல் எல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. கண்ணை பாக்குது, கைய கொக்குது, ரூமு கேக்குது, அடிக்காமக்கார கிளிய முட்டை கண்ணு மொழியே என்ன திருடி போக வந்தாயோ. இந்த போல எதுவுமே நான் பண்ணேன்னு யாருக்கும் தெரியாது.
ஓ
அதான் விஷயம்.
how do you feel? ஒரு ஆர்டிஸ்ட்கான ஒரு பெரிய விஷயமே ரெகக்னைசேஷன் அண்ட் கிளாப் தான். ஓகே, ஸோ அது எதுவுமே உங்களுக்கு வந்து எனக்கு லைக் அப்ரப்டா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைச்ச மாதிரி யாருக்குமே இன்னும் ஃபீல் ஆகல.
நான் வந்து அப்படி நினைக்கல. எனக்கு வந்து நம்ம எத்தனை பாட்டு பாடிருக்கிறோம், நம்ம ஏன் இன்னும் பாப்புலர் ஆகலை, அந்த கேள்விகள் எனக்குள்ளே இருந்தாலும் கூட எனக்கு வந்து பட் இது ஒன்றுமே இல்லை, நமக்கு இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குதுன்னு தான் என் மைண்டில் சொல்லிட்டு இருக்குது.
ம்.
நான் இத்தனை பாட்டு பாடுறேங்கிற நினைப்பே எனக்கு வரமாட்டுது ஆக்சுவலி பார்த்தா, ஹானஸ்ட்லி சொல்லணும்னா.
ஓ.
ஏன்னா என்னோட மைண்டில் நான் நான் பார்த்து வந்தது S P B sir, Yesudas sir and Shankar Mahadevan, Hariharan, எத்தனை ஆயிரம் பாட்டு பாடுறாங்க.
ஆ.
அப்படி ச்சே நம்மளும் பாடணும் அப்படிங்கிற டிரைவ் மட்டும் தான் இது. நம்ம மட்டும் ஏன் நிறையா பாட்டு பாட முடியலங்கிற தாட் எனக்கு வரமாட்டுது.
ம் ம்.
எனக்கு இன்னும் பாட்டு வேணுங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட் மட்டும் தான் எனக்கு ஓடிட்டு இருக்கு தவிர ஏன் பாடலைங்கிற அந்த நெகட்டிவ் ஃபீல் எனக்கு வரமாட்டுது.
ஸோ சார், சர்வை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? இதுவும் இண்டஸ்ட்ரியில் ஒரு சிங்கராக சர்வை பண்ணுறது கஷ்டம். ஏன்னா பாட்டு ஒரு சில நேரத்தில் கிளிக் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஸோ இந்த டைமில் உங்கள் வீட்டெல்லாம் எப்படி சார் லைக் லைக் எல்லாரையும் ஓகே பண்ணீங்க? You have ஃபேமிலியில் அப்பா அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ அவங்கள செட்டில் பண்ணுறது பீங் அன் ஆர்டிஸ்ட் வந்து என்ன சொல்கிறது, ஒரு காயினோட ஃப்ளிப் மாதிரி தான். ஒன் டே சூப்பராக இருக்கும், ஒரு டே வந்து ஹாஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் அவங்கள கன்வின்ஸும் பண்ணணும்ல, ஏன்னா இது உங்கள் ஆர்ட், உங்களுக்குள்ளே இருக்க பெயின். ஸோ அவங்கள நீங்கள் இது பண்ண முடியாதுல்ல.
அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக நான் எடுக்கவே இல்லைங்க. நீங்களே இவ்வளோ அழகாக கஷ்டப்பட்டு கேட்குறீங்க இந்த கேள்விலாம். ஆனால் சத்தியமாக எனக்கு அந்த கஷ்டமே இல்லை. எனக்கு அப்படி பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி.
ஆ.
என் அம்மாலேருந்து என் ஒய்ஃப்லேருந்து ஒய்ஃப் ஃபேமிலிலேருந்து அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் everyone wants me to glow like anything.
ம். Okay.
எல்லாருக்குமே நீ உன்னோட பேஷனை ஃபாலோ பண்ணு, நீ ஒரு தனி பீஸ், நீ நீ வந்து நார்மல் கிடையாது, எங்களை மாதிரி கிடையாதுன்னு அவங்களே சொல்லுவாங்க.
ஓ. ம். ம்.
உன் குழந்தைங்க சேர்த்து நான் சம்பாதிக்கிறேன், so you don't focus on this.
அப்படியா? Your wife.
N wife, என் ஒய்ஃபோட தம்பிங்க, அவங்க அப்பா இருந்த வரைக்கும் அவர், எங்கள் அம்மா எனக்காக சான்ஸ் கேட்டு அலைஞ்சது, என் ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு நான் கஷ்டப்படும் போது தான் அவங்க பணத்தை கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது. நான் கேட்கக்கூட மாட்டேன், இந்த இந்த காசை வச்சுக்கோ, தீபாவளி வருதுன்னா உடனே ஒரு காசை கொடுத்து என் ஃபேமிலி குழந்தைங்களுக்கு தான் வாங்கி கொடு. என்கிட்ட இருக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்க இருக்காதுங்கிறத ஃபீல் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ சி அதான் சொல்ல, ஐ ஆம் பிளஸ்ட்.
யா.
எனக்கு அவங்களோட ஃபோக்கஸ் என்ன தெரியுமா, நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
ம். ம். ஓகே, நான் ஒரு ட்வீட் பார்த்தேன், அது உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நீங்களே கொடுங்க எனக்கு. ரோஜாவை பக்கத்திலே வச்சுக்கிட்டு கூட்டத்துல தேடிட்டு இருக்காரு இவரு அப்படின்னு போட்டிருந்தாரு. So what is your way like உண்மையாவே அந்த கூட பாடினவங்க உங்க ஒய்ஃப் தானா?
பக்கத்தில் பாடினவங்க அவங்க தான் என்னோடய ஒய்ஃப் நித்யா ரங்கராஜன்.
ம்.
அவங்க வந்து இப்போ எத்திராஜ் காலேஜில் head of department human human ரைட்ஸில் இருக்காங்க.
Okay okay.
And you know அந்த அந்த டைமில் வந்து நாங்கள் லவ்லாம் பண்ணல, We are love marriage தான்.
ம்.
பட் அந்த டைமில் நாங்கள் லவ் லவ் பண்ணிட்டு இல்லை.
ம்.
We are very good friends that time.
Okay.
ஆனால் நான் தேடிட்டு இருந்ததெல்லாம் யாரையுமே கிடையாது, நான் யாரையும் தேடவும் இல்லை. நான் எப்பவுமே ஆடியன்ஸை பார்த்து தான் பாடுவேன்.
ம்.
என்னுடைய மேனரிசம் அதுதான், ஆடியன்ஸை பார்த்து தான் பாடுவேன்.
ஓகே ஓகே.
In fact to be honest, நான் யாரை பார்த்த கூட எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் என் பார்வை ஃபுல்லாக அவங்க மேலே தான் இருக்கும். அப்படி அது மட்டும் உண்மை.
ஓகே, உங்களோட லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு லவ் ஸ்டோரி இல்லையா?
ஆப்வியஸ்லி
ஆ, அந்த லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்க.
சாரக பறவைகளை நாங்கள் பாடும்போது தான் we got met, we got introduced.
ah.
ஸோ பார்த்தோம், பேசணும். ரெண்டு பேருக்கும் அந்த வைப்பு பிடிச்சிருந்தது.
ஓகே. ஆ.
அவங்களுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட ஃப்ரெண்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அப்புறம் ஒரு பாயிண்ட் மேலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் சரி நம்ம லவ் பண்ணுறோம்லாம் சொல்லிட்டு வேணாம், சொன்னால் அப்புறம் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கெட்டுட போகுதுன்னு சொல்லி சொல்லாமலே இருந்தேன்.
ஓகே ஓகே. ம்.
ஆனால் அந்த வைப் அவங்களுக்கும் ஃபார்ம் ஆச்சு. அது ஏன் என்னன்னு தெரியாதுங்க. அது காலம். இப்போ இந்த வைரல் மாதிரி தான் அதுவும் அந்த இயற்கையை என்னை சேர்த்து வச்சுது.
ம் ம் ம்.
அவங்க கூட அவங்க வந்தால் தான் என் லைஃப் வந்து கரெக்டாக சீராக நேராக போகுங்கிறது இந்த இயற்கையோட கட்டளை. So she came into my life. எனக்கே தெரியாது என்னை பற்றி விஷயங்களை அவங்க வந்து ஒரு அசிரி மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க.
ம்.
You are going to do this, you are going to do that அப்படின்னு என்னை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க.
ah.
அது நானே நம்ப மாட்டேன். அவங்கள கலாய்ப்பேன், கிண்டல் பண்ணுவேன். சும்மா நீ என்னப்பா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறே, நீ நீ தனியாக தான் ஷோ பண்ண போகிற, உன்னை யாரும் கூட சேர்த்து சுற்ற மாட்டாங்க, நீ எழுதி வச்சுக்கோ இப்படி சொன்னாங்க. நீ கம்போசராக மாறுவேன்னு சொன்னாங்க. நான் எதுலையுமே எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம்.
ஏன்னா நான் என் ஃபோக்கஸில் எதுவும் கிடையாது. அண்ட் எனக்கு அது அந்த மாதிரி எந்த நம்பிக்கையும் கிடையாது, இம்ப்ரெஷனும் கிடையாது, ஐடியாவும் கிடையாது. பட் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க.
ம்.
அண்ட் நான் தோண்டு போகிற போதெல்லாம் வந்து பயங்கர ஒரு என்னை வந்து ஷோல்டராக இருந்து எனக்கு வந்து you you will win, trust me அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து மைக்ரேட் ஆகி வேறு கண்ட்ரிக்கெலாம் போயிடலாம், ஏதாச்சும் வேலை செய்யலாம், அந்த மாதிரிலாம் நிறைய பிளான்லாம் பண்ணோம்.
ம்.
பட் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இல்லை உனக்கு இங்கே தான் லைஃபு, நீ இங்கே தான் இருக்கணும், நீ ஜெயிக்கணும், என்னால் போக முடியும் ஃபாரினுக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் அவங்க தம்பிங்கெல்லாம் கூட மூவ் ஆகிட்டாங்க.
ம்.
ஆனால் அவங்க வந்து நாங்கள் ஏன் நம்ம தம்பிங்கெல்லாம் போயிட்டாங்க, நீயும் வா நம்ம போயிடுவோம், அங்கே ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆயிடலாம், அவங்க கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும் உனக்குன்னு சொன்னேன். இல்லை இல்லை இது உனக்கான வாழ்க்கை, நீ இருந்து இங்கே தான் நாம இருக்கணும், நீ ஜெயிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னவங்க. நானே போகலாம் போகலாம் சொல்லும்போது கூட போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னவங்க தான்.
ஸோ ஃபாரின் கிளம்பி போயிருந்தா வே- அங்க என்ன ஒர்க் மாத்திருப்பீங்களா?
ஒர்க் பண்ணியிருப்பேன் டெஃபினட்டாக.
ஓகே. சிங் சிங்கிங் தவிர உங்களை உங்களை விட்டா வேற எங்க போயிருப்பீங்க? வே- வேற என்ன ஜாப்?
ஏன்னா நீங்கள் எந்த வேலை விட்டாலும் சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்து சொன்னால் ஃபுல்லாக பார்த்துப்பேன், ரெடி பண்ணிவிடுவேன், பக்கா பண்ணுவேன். அந்த மாதிரி எதாலும் கற்றுப்பேன்.
Okay okay.
எனக்கு அவ்வளோ கற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும், எனி ஜாப்.
ம்.
பட் எதுக்காக நம்ம உருவாக்கப்பட்டோம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து என்னை பிடிச்சி பிடிச்சி மியூசிக்கில் வச்சுருக்கு.
இவ்வளோ நாள் உங்களை யாருமே வந்து தேடி இருக்க மாட்டாங்க. சார் என்ன ஆனாரு, நல்ல பாட்டு கொடுத்துருக்கு எதுவுமே இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபோன் கால் இருக்கும்ல, தினமும் ஒரு நிறைய பேர் ஃபோன் கால், சார் இங்கே இருக்காரு, சார் இந்த பாட்டு பாட்டுக்கு அது இதுன்னு.
ம்
இந்த ரெண்டு நாளோட அப்ரோச் இருக்குல்ல, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி இந்த சலிச்சு போயிடுச்சா, என்னப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் இப்போ வந்து கேட்குறீங்க அப்படி இருக்கா? ஆரல்ஸ் அது அது அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
இல்லை, I am enjoying this moment, I am enjoying this moment, I am enjoying honestly.
ah.
ஏன்னா இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இது ஒரு நாள் வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியும்.
ஓகே. ஆ.
அது என்னைக்கு வரும், இன்னைக்கு நான் பண்ணிட்டு இருக்கிற சில விஷயங்களால வரும் அப்படின்லாம் ஒரு தாட் இருந்தது எனக்கு.
ம்.
ஆனால் சத்தியமாக இருபத்தி ஆறு வருஷம் முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தால் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அந்த பாட்டுக்கான ரெகக்னேஷன் அன்னைக்கு மறுநாளே கிடச்சிது எனக்கு.
ஓ.
பேப்பர்லலாம் இந்த ஷோவை பற்றி மென்ஷன் பண்ணாங்க. அப்போ வந்து ஹைலைட் இந்த ஷோவை பற்றி இதுதான் சொன்னாங்க.
ம்.
இந்த பா இந்த ஷோவோட முதல் பாட்டாக ரோஜா ரோஜான்னு ஒரு பாட்டை அந்த இசைக்குழுவினர் பாடினாங்க. அவங்க பாடினாங்களா இல்லை வாய்ஸ் வச்சாங்களான்னு தெரியாத அளவுக்கு அந்த பாடகரோட சிறப்பாக பாடினாருன்னு பேப்பரில் வந்தது.
ஆட்டோ டியூன் மாதிரி இருந்தது சார்.
அந்த கண்டென்ட்டை என்னோட மாமனார், அப்போது என் ஒய்ஃப் கூட வருவாங்க இல்லையா, அவர் வந்து பேப்பரை கொண்டு வந்து ஆர்கெஸ்ட்ரா எல்லார்ட்டையும் காட்டினார்.
ம். ம்.
இந்த பாருங்கள் பேப்பரில் இந்த மாதிரி கண்டென்ட் இருக்குது பாடினதை பற்றி அப்படின்லாம்.
ம்.
அதை ரெகக்னைஸ் கிடச்சிது. மறுபடியும் அதுக்கு இன்னொரு உயிர் வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியல.
இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு.
யா ட்ரூ. அது என்னோட வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த கனவை நிறைவேற்றணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.